சார் டிராபிக் சார், சரியான டிராபிக்.
நாங்களும் அதே டிராஃபிக்ல தான் வந்தோம்.
வர வழியில
நாங்களும் அதே டிராஃபிக்ல தான் வரோம்.
நீங்க அதே டிராபிக்லாம் வரீங்க. நான் வர அப்படி குறுக்கு வழியில வந்திருப்பீங்க, நான் நேர் வழியில வந்தேன்.
டேய், இது அங்க கேட்டாலும் ஆடியோல போடலாம்யா.
நாலரை மணிக்கு வர நேரில் வழியில வந்தா கூட இவ்வளோ லேட் ஆகுது.
இங்க கேக்குறாங்க. டேய், பேசாம இருங்கடா.
சரியான டிராபிக். ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க ரோட்ல, அடிச்சு நான் மாறி மாறி. ஏய் அடிச்சேன் பல்லாவரத்துல நான் நான் சொன்ன கொஞ்சம் வேகமாடி தாம்பரத்துல வந்து நான் அடிச்சு இங்க வந்து
ஐயா, அதை மைக்ல சொல்லுங்கய்யா, ஒண்ணும் கேட்காது.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபோக்ஸ் வேர்ல்டு அவங்களுடைய தயாரிப்பான இந்த டபுள் டக்கர் ஃபிஷ் இது வந்து பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் வந்து மிக பிரம்மாண்டமாக இதை வந்து நம்ம பெருசு பண்ணி சொல்லணுங்கிற அவசியம்லாம் இல்லை. நாங்கள் போய் உள்ளே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு பார்த்துட்டு வந்தோம். பொதுவாக பிரம்மாண்டத்தை ஒரு ராட்டினம் வேறு விஷயங்கள் அதாவது எதனா பண்ணோம்னா என்டர்டைன்மெண்ட் பண்ணோம்னா அது எங்கே வேணால் எடுத்துகிட்டு வந்து பண்ணலாம். ஷிஃப்டிங்கு லட்சக்கணக்கான மீன்கள் எடுத்துகிட்டு வந்து, அதுவும் வந்து கடல் மீன்கள், அப்புறம் வந்து நம்ம நார்மல் நதி மீன்களில் இருக்கிற மாதிரியான ரெண்டு வகையான மீன்கள் பிரம்மாண்டமாக நாங்கள் வெளிநாட்டிலாம் நிறைய பார்த்துருக்கோம். இந்த மீன்கள்லாம் உண்மையிலேயே வந்து இங்கே நான் பார்த்ததில்லை இந்த மாதிரி மீன்கள்லாம். அதை மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு இதுலேயும் பாக்ஸ் மாதிரி டபுள் டக்கர், ஒரு சிங்கிள் இல்லாமல் டபுள் டக்கர் ஹைட்டுக்கு, பெரிய ஹைட்டுக்கு, நம்ம தலை மேலே இருக்கிற ஹைட்டுக்கு அந்த மீன்களை எடுத்துகிட்டு வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா ரொம்ப உண்மையே சொல்கிறேன். நம்ம மற்ற ராட்டினம் மற்ற விஷயங்கள் எல்லாமே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இந்த மீன் வந்து இதை நம்ம கரெக்டாக அதை இது பண்ணி வளர்க்கணும்னா, அந்த பார்வைக்கு வைக்கணும்னா ஒரு பில்டிங் எழுப்பி தான் கண்ணாடி பண்ணி பண்ண முடியும். செட் பண்ணி பண்ணுறதுங்கிறது சாதாரணமான விஷயமே கிடையாது. அது அது செட்டிங் பண்ணுற இது கிடையாது, பர்மனெண்ட்டாக பண்ணுற விஷயமா தான் இருக்கும். ஏன்னா அப்போ தான் மெயின்டைன் பண்ணும். இதை மீன்களை ஷிஃப்டிங் பண்ணுறது சாதாரண இதுவே கிடையாது. உங்களுக்கு தெரியும், ஒரு நார்மலாக ஒரு மீன் தொட்டி வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் படுற இது இருக்குதுங்கள, அதை க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணி எடுத்து வெளிலனா அது இதெல்லாம் வந்து வெளிநாட்டு வினோத மீன்கள் எல்லாமே. பேர்லாம் பார்த்தீங்கன்னா தங்கதுரை பர்ஃபெக்டாக சொல்கிறாப்புல எல்லா பேரும். ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுற ஆள் பின்னாடி வந்து ஒரு பேர் கூட ஒரிஜினல் பேர் கிடையாது.
பிஎஸ்சி பயோடெக்னாலஜி ஸ்டூடெண்ட்.
இதை ஒன்று சொல்லிக்கிறாப்புல. அங்கேருந்து அந்த இடத்துல தான் எங்களுக்கு சந்தேகம் வந்தது. ஃபஸ்ட்டு நம்பிட்டோம் நாங்கள். நான் ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் இது இந்த பேர் இது பேருன்னு உடனே வாயில் வந்ததெல்லாம் இஷ்டத்துக்கு வளர்ந்துக்கிறான்.
போயிட்டு வந்தால் இது வேறு ஊறுகாய் கடையில் வேறு ஒரு இதை வாயில் போட்டு வந்துட்டு ச இல்லை உண்மையிலே சொல்கிறோம், நம்ம வந்து அதை பெருசு பண்ணி சொல்கிறோம்ல, நீங்கள் நிச்சயமாக இந்த இதுவை பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்தீங்கன்னா, பொதுவாக வழக்கமாக சினிமாவுக்கு தான் விளம்பரம் பண்ணுவோம், உண்மையிலே வந்து சொல்கிறோம், பிரம்மாண்டத்தின் உச்சம் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் மிஸ் பண்ணுறாதீங்க. இந்த பொங்கல் லீவு முடிஞ்சு போச்சேன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. சனி ஞாயிறு பிள்ளைங்கள்லாம் லீவு கிடச்சிதுன்னா குழந்தைங்களோட வந்து பாருங்கள், செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மற்ற சமாச்சாரங்கள் ஹாரர் ஹவுஸ் அது இதுன்னு எல்லாமே நார்மலாக இருக்கிறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சேர்ந்து இருக்குது. இதில் வெறும் இந்த மீன் காட்சி மட்டும் இல்லை, மற்றபடி ஃபுட் கோர்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. செம்ம என்டர்டைன்மெண்ட் பண்ணலாம். காலையில் வந்தீங்கன்னா நைட்டு வரைக்கும் சூப்பராக வந்து லஞ்செல்லாம் இங்கேயே முடிச்சுட்டு இது பண்ணலாம். மீனை பொறுமையாக நீங்கள் ஒன்று ஒன்றும் போய் பார்த்துனே போகலாம். நாங்கள் சும்மா ரொம்ப அவசரம் வந்து வந்துட்டோம். பட் நீங்கள் நல்லா ரசித்து ஒரு ஒரு மீனுங்களும் என்ன ஏதுங்கெல்லாம் இது பண்ணி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பாருங்கள். செமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பேசு தங்கம்.
எல்லா விஷயம் மாறன்ஜி அவர்களே சொல்லிட்டு அ.
அந்த மீனை வறுத்து கொடுத்தா நல்லா இருக்கணுமா? ஆ சொல்லு.
இல்ல சொல்ல சொல்லுங்க நீங்க.
உண்மையிலேயே வந்து ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்த கோல்டு பீஸு, ஸ்டார் பீஸு எல்லாம் கடையில் போயிட்டு மீன் கடையில் வாங்குவோம். அப்படி சின்ன வயசுல ஒரு கவரில் மீனை பிடிச்சிட்டு வருவோம். பட் இங்கே வந்தால் தெரிஞ்சு ஆச்சரியமாக நிறைய வகையான மீன்கள் இது. டிராகன் பீஸுன்றாங்க, சீதா பீஸுன்றாங்க, கேட் பீஸுன்றாங்க, விதவிதமான மீன்கள்லாம் இருக்குது. ஸோ இது மாதிரி மீன்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் தான் வந்து கடலுக்குள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இங்கே நம்ம தாம்பரத்தில் ரயில்வே கிரவுண்டில் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெருசாக ரெடி பண்ணி பெரிய செட்டு போட்டு வேறு லெவலில் நிறைய வெரைட்டியான ஃபிஷ்லாம் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கான விளையாட்டு போட்டிகள் எல்லாமே இருக்குது. ராட்டினம் இருக்குது, பெரிய ராட்சத ராட்டினம், ட்ரெயின், அது இது நிறைய விளையாடுறதுக்கு எல்லாமே இருக்குது. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து செல்ஃபோனில் தான் இருக்கிறாங்க. செல்ஃபோனில் டச்சில் இருக்கிறாங்க தவிர அப்பா அம்மா கூட யாருமே டச்சில் இல்லை. அப்பா என்ன பண்ணுறாரு, அம்மா என்ன பண்ணுறாரு, எதுவுமே தெரியாது. எப்போ பார்த்தாலும் செல்லை நோண்டிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம குழந்தைங்க அப்பாவும் செல்லு டச்சில் இருக்கு.
ஏன்னா அப்பாவும் செல்ல தானே டச்சில் இருக்கிறாரு.
பல்லு இல்லாமல் கூட இருக்காங்க, செல்லு இல்லாமல் இல்லையே.
ஐயோ நார்மலாக பேசியிருந்தான், நான் தான் கருத்து விட்டேன்.
ஆண்ட்ராய்டு போடாமல் இருக்காங்க, ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாமல் யாருமே இல்லையே. அந்த அளவுக்கு ஃபோனில் மூழ்கி இருக்கிற இந்த சமூகத்தில் இந்த மாதிரி வெளியில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து விதவிதமான மீன்களை காட்டுறது, இது மாதிரி காட்டும் போது அவங்களுக்கும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு எஜுகேட்டடாக இருக்கும்.
ஆ
ஓ, இது மாதிரிலாம் இருக்கா கடலுக்குள்ளே, கடலில் கடலில் இவ்வளோ விலங்குகள், நிறைய விலங்குகள் இருக்குது, அதில் மீன்களே இவ்வளோ மீன்கள் இருக்கும்போது அதிசயமாக இருக்குது நமக்கு. மீனில் இவ்வளோ டிஃப்ரெண்டான மீன்ஸ்லாம் இருக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக லைஃபே வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும். அந்த டைமு ஒரு வீக்கெண்ட்லாம் வந்தீங்கன்னா சூப்பராக ஜாலியாக அந்த டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு, இன்னும் பெண்களுக்கெல்லாம் முக்கியமான விஷயம்லாம் இருக்குது. ஊறுகாலாம் இருக்குது, எல்லா வகையான ஊறுகாய் இருக்குது. அப்போல்லாம் இப்போல்லாம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு, அப்படியே அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுனே ஒரு டீம் இருப்பாங்க தெரியும்ல.
ஊறுகாய் இருந்தது உண்மைதாங்க. ஃபர்ஸ்ட் அந்த கடைக்கு யார் போனாங்கன்னு கேளுங்க. ஊறுகாய் கடைக்கு போனது இவர்தான்.
போயிட்டு
நாங்க போல ஃபர்ஸ்ட்.
ஏங்க ஊறுகாய் எல்லாமே யாரும் இருக்கிறது இல்லைங்க.
ஆமாமா.
தயிர் சாதத்தில் ஆரம்பிச்சு அண்ணெல்லாம் கறி குழம்புக்கு ஊறுகாய் தொட்டு தான் சாப்பிடுவார்.
கண்டிப்பாக. ஏன்னா அந்த டேஸ்ட் இல்லைன்னா வேறு என்ன பண்ணுறது?
அந்த மாதிரி அந்த மாதிரி பல வகையான ஊறுகாய் இருக்குது, நிறைய ஃபுட்டு வெரைட்டிலாம் இருக்குது, பஜ்ஜி கிஜ்ஜி எல்லாம் எல்லாமே இருக்குது.
கறி குழம்பு.
ஸோ சூப்பராக வந்து ஜாலியாக ஒரு ஃபன் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம இங்கே வந்துடலாம். Double decker under world, double decker பெரிய பெரிய லெவலெலாம் இருக்குது.
Folk world நடத்துற டபுள் டக்கர்
நம்ம மீன் தொட்டி சின்னதாக பார்த்துருப்போம், இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளை விட பெரிய அளவு மீன் தொட்டி இருக்குது. டபுள் மடங்கு மீன் தொட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, உள்ள கேம்ஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணுங்கள், குடும்பத்தோடு வாங்க, குதூகலமாக போங்க.
அடடா, சங்கீதா மேடம், சங்கீதா மேடம் பேசுவாங்க
பஞ்சு. ஏங்க நான் பேசுனது எல்லாமே ரெண்டு பேர் பேசி முடிச்சுட்டாங்க. ஸோ வந்து பிரம்மாண்டமா நான் ரீசெண்டாக துபாயில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஃபிஷ் அக்வேரியம் பார்த்தேன். ஸோ அதை மேட்ச் பண்ணுற அளவுக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக செமையாக பண்ணியிருக்காங்க. நம்ம தாம்பரம் ரயில்வே கிரவுண்டில் double decker under water world miss பண்ணாமல் வந்து பாருங்க. இவங்க ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி நிறைய கேம் ஷோஸ், ஃபுட் ஐட்டம்ஸ், அப்புறம் நிறைய பொம்மை ஷாப், டாய் கேம்ஸ், நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ ஒரு நாளைக்கு வேணுங்கிற எல்லா விஷயமும் ஃபன் பண்ணுற அளவுக்கு இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க கண்டிப்பாக.
லைஃப்பில் வந்து செல்ஃபீஸாக இல்லாமல் இந்த மாதிரி வெரைட்டியான கலர் பீஸை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்
ஆ அவங்கவுங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வந்து எல்லாம் பாரு, என்ஜாய் பண்ணுங்க.
பாருங்க, சூப்பராக இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா மீன்களுக்கு உண்மையிலே செல்ஃபீஸே கிடையாது, எல்லா மீனும் ஒற்றுமையாக கூட்டமாக தான் போகுது. அதே மாதிரி நீங்கள் ஒற்றுமையாக ஃபேமிலியோட வாங்க,
பார்த்துட்டு ஒற்றுமையாக போங்க.
ஒற்றுமையாக போங்க, சண்டை போட்டுக்காதே போங்க.
சரி,
மேடம், இப்போ ஒரு சின்ன ஒரு கேள்வி. ஃபேமிலியாக வராங்க, அவங்க என்ன சொல்றாங்க, மூணு அடி கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு டிக்கெட் எடுக்க வேணாம்னு ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆனால் என்னன்னா இன்னும் ரெண்டு மூணு பேர் சொல்கிறாங்க, குழந்தைங்களுக்கு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து டிக்கெட் பண்ணலாமே, ஏன்னா ஜென்ஸ் பெரியவங்களுக்கு வந்து நூறுரூவா போட்டிருக்கீங்க, குழந்தைங்களுக்கு ஃபிஃப்டியாவது பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒரு நிறைய பேர் சொல்லிட்டு போகிறாங்க. அதை பற்றி உங்களோட கருத்து ஏதாவது?
ம் மேபி பப்ளிக் இதை எதிர்பார்க்காங்க அப்படின்னு நெக்ஸ்ட் டைம் வேணா அவங்கள இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லலாம். பட் மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்களுக்கு கிடையாதுன்னு தான் இங்கே வந்து இங்கே நான் கேள்விப்பட்டேன். அவங்க சொல்ல மட்டும்
கிடையாது தான். அப்போ வந்து மூணு அடிக்கு மேலே இருக்க நாலு அடி ஆயிடுறாங்க, மூணு அடி ஆயிடுறாங்க, அவங்களுக்கு இல்லைல்ல.
<laughs> அவங்களுக்கு இருக்கு, மூணு அடி கீழே இருக்க குழந்தைங்களுக்கு இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க.
மூணு அடிக்கு கீழே இருக்கிறது இல்லை, டிக்கெட் ஃப்ரீ, ஓகேங்களா?
ம் ம்
மூன்று அடிக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டிக்கெட் உண்டு, நூறுரூபா. சரி, அதில் கன்ஸ்ட்ரக்ஷன்
இனிமேல் வேணா அடல்ட் கிட்ஸ்ன்னு வேணா ஒரு விஷயம் மாற்ற சொல்லலாம்.
சிறுவர்களுக்கான, ஆமாம், குழ குழந்தைங்களுக்காக, குழந்தைங்களுக்காக தான்.
அதை அதை மறு மறுபரிசீலனை பண்ணுங்க.
ஆனா நூறு ரூபாய்க்கு இவ்வளவு பிரம்மாண்டத்தை யாராவது காட்ட முடியுமா?
ம் ஆனால் அதுக்காக பெரியவங்கெல்லாம் இங்கே வந்து ஒன்றும் குழந்தைங்களாம் மாறிட்டேன்னு சொல்லி பாதி டிக்கெட் கேட்கக்கூடாது.
அது ஒரு விஷயம் இருக்குல்ல. ஆ
சில பேர்லாம் வந்து குள்ள கமல் மாதிரி கெட்ட போட்டு வருவாங்க, மூணு அடி இருக்கணும்ட்டு.
இவனே வந்தாலும் வருவான்.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
அந்த மாதிரிலாம் இது பண்ணி நிப்பிள் இதெல்லாம் வச்சுக்கணும் வாயில. டேய்
ஊர்க்கா ஊர்க்கா
எனக்கு தெரிஞ்சு ஆ ஊறுகாய் மேட்ரா.
ஆ இப்போ சொன்னார் ஊர்க்கா வச்சு தான் சாப்பிட்டீங்கன்றாரு எல்லாத்துக்குமே.
ஆ ஆமாம் ஆமாம், அது நார்த் இந்தியன் ஊருக்காங்க பார்த்தீங்கன்னா பல, அது எல்லா எக்ஸிபிஷன்லேயும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஊறுகாய் எல்லாம்
அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. அதை போய் பெருசாக டெவலப் பண்ணி டக்குன்னு இது பண்ணிட்டாப்புல.
மேடம்.
இல்லை, உண்மையிலேயே வந்து சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து நாங்கள் சொல்கிறோம்ல, அதெல்லாம் நீங்கள் விட்டுட்டு நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள்.
நீங்களா நேரடியா? ம்
பார்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் எப்படி எடுத்துகிட்டு வந்து இங்கே செட் பண்ணாங்க, இதை மறுபடியும் எப்படி எடுத்து ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்கும். டெய்லி எப்படி அதுங்களுக்கு தீனி போடுறோம். ஏன்னா ஒன்று ஒன்றும் பெரிய பெரிய மீன் கிட்ட வந்து ஒரு ஆயிரக்கணக்கான சின்ன மீன்கள் இருக்குது. பசிச்சுன்னா அது எல்லாத்தையும் அதை சாப்பிட்றலாம்ல. ஆனால் அதுக்கு உண்டான தீனிகளை போட்டு மெயின்டைன் பண்ணுறதெல்லாம் பர்மனெண்ட்டாக இருந்ததுன்னா எல்லாமே இது ஓப்பன் பண்ணி போடுறது இது மாதிரிலாம் இருக்கும். இந்த செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கவர் பண்ணியிருப்பாங்க. அதை மெயின்டைன் பண்ணுறது மிக மிக ஆச்சரியமான விஷயம். ரொம்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்கும். தயவு செஞ்சு மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அதை பிப்ரவரி எத்தனாம் தேதி வரைக்கும் இருக்குது.
டுவெண்ட்டியத்
டுவெண்ட்டி வரைக்கும் இருக்குது பிப்ரவரி. மிஸ் பண்ணாதீங்க, பாருங்கள். செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது.
பிப்ரவரி பிப்ரவரி இருபது வரைக்கும் இருக்குது. ஏன்னா பிப்ரவரி பதினாலு வந்து லவர்ஸ் டே வருது.
ஆமாம்,
காதலர்களும் வந்து பார்க்கலாம்.
ஆ
ஸோ காதலர்களுக்கு பல கனவுகள் இருக்கும்.
கா லவ் இதுங்களாம் இருக்குது, லவ் பீஸும் இருக்குது.
கடை ஆமாம், இங்கே லவ் பீஸ்லாம் இருக்குது
காதுல இருக்க ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்காமா?
காதலுக்கு. அப்படியா?
ஆ
ஆ அது வேறு வா.
ஓகே.
ஆமா.
ஐயோயோ,
சரி, காதலர்கள் வரலாம்.
ஆ
நீங்க இப்பதான் புதுமண தம்பதி, காதலர்கள் தம்பதி ஆயிட்டீங்க. ஏன் அவர் வரல?
ஏன் அவர் வரல? ஆஸ் யூசுவல் அவர் ஷூட்டிங்ல தாங்க இருக்காங்க.
சரியா.
கல்யாணமான நாள்ல இருந்து இப்ப மட்டும் ஷூட்லயே இருக்காரு.
ஷூட்லயே தான் இருக்காரு, வீட்டுக்கு வராரா இல்லையா?
ஆமாம்,
வீட்டுக்கு பாரு, இன்னைக்கு காலை எட்டு மணிக்கு வந்துட்டு மத்தியானம் கிளம்பி போயிட்டாரு. இப்படி வந்தா நான் என்ன சொல்றது?
சப்போஸ் மூவி ஷூட்லாம் கூட பலூன் ஷூட்டில் இருப்பார், மெரினா பீச்சில் போயிட்டு.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். நீ- நீங்க வந்து நீங்க வந்த உடனே ஒரு விஷயம், ஒரு படம் பண்ண போறீங்க, அப்புறம் வந்து அவருக்கு வந்து அவர் ஹீரோவா ஒரு படம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். அதை பத்தி
ஹீரோவா அவருக்கு ஒரு வாய்ப்பு முன்னாடி, நான் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அவருக்கு வந்துருச்சு.
லக்கி சாம்னு சொன்னாரு.
மேபி அவர் வாயில இருந்தா சந்தோஷம் எனக்கு கேட்கறக்கு.
இல்லை நிறைய நிறைய வாய்ப்புகள் வருது.
பட் நாங்க எப்பவும் போல அவங்கவுங்க வேலையை ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கோம். நான் என் வேலையை ஷூட்டிங்ல பிஸியா இருக்கேன், அவர் அவர் ஷூட்ல பிஸியா இருக்காரு. எங்களுக்காக ஒதுக்கி கேட்கிற டைம் வந்து ரொம்ப கம்மி. பட் அதை அண்டர்ஸ்டாண்டிங் தான் நாங்கள் மேரேஜே பண்ணது. அதனால எனக்கு இது ஒரு இப்போ வித்தியாசமா தெரியல. அவர் ஷூட்டுக்கு அன் டைம்ல போறது வர்றது அதெல்லாம் சொல்லி.
லால் சலாமும் வடக்குப்பட்டி ராமசாமியும் ஒன்னா வந்துருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க. ரெண்டு ரிலீஸ்
பாபா பாலா,
ஒரே டைம்ல ரிலீஸ் பண்ண போறாங்க.
ரிலீஸும் ரெண்டு பேரும் ஒன்னா தான் ரிலீஸ் ஆக போறீங்க.
இல்லை, வடக்குப்பட்டி ராமசாமி பிப்ரவரி ரெண்டாம் தேதி ஒரு தானே நீங்கள் சொல்லுங்கண்ணே.
வடக்குப்பட்டி ராமசாமி தானே பிப்ரவரி ரெண்டு வருது.
ஆமாம்,
லாலும் தலைவர் படமும் வருது.
ஆமாம் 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 ஆமாம். இல்லை படம்
ஒரு சந்தானம் டீம் வந்து ரஜினி சார் கூட மோதுறாங்களோ?
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. இது பிப்ரவரி ரெண்டு நம்ம படம் வர்றது. அது அந்த படம் வந்து உங்களுக்கு தள்ளி தானே வருது.
லால் சலாம் வந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகுது. ஸோ இந்த மாதம் இருபத்தாறு வந்து ஆடியோ லான்ச் பண்ணுறாங்க. ஸோ ஆடியோ லான்ச்சில் எல்லாமே சொல்லுவாங்க படத்தை பற்றி.
தலைவர் கூட நடிச்சதை பத்தி சொல்லுங்க. முதல் வாட்டி நீங்க பண்றீங்க, எப்படி அவரு உங்க கூட இது பண்ணாரு?
உண்மையிலேயே ரொம்ப அவர் எல்லாரு கூடயுமே ரொம்ப எளிமையாக பழகுறவர் சார். உண்மையிலேயே அவர் கூட நடிச்சது வந்து எனக்கு ஒரு பெரிய பாக்கியம்னு சொல்லலாம். ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார், ஒரு இந்தியா லெவலில் ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார். அவர் படத்தில் நம்ம நடிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ அவர் கூட நடித்த தருணங்கள்லாம் வந்து வாழ்க்கையில் மறக்க முடியாத தருணங்கள்.
என்ன
ஏன்னா மூணு மூணு ஹீரோ, இது பிளஸ் வந்து கபில் தேவ் வேற இருக்காரு இந்த படத்துல. ஸோ அது எப்படி இருந்தது? அது இல்லாம இன்னொரு பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரஜினி சாருடைய தனுஷ் ஒய்ஃப் வேற இயக்கியிருக்காங்க. அதை பத்தி எப்படி இருக்கு? அவங்க பெண் இயக்கும் போது எப்படி இருந்தது?
அவங்க சூப்பராக டைரக்ஷன் பண்ணுவாங்க. ரொம்ப உண்மையிலேயே வந்து பெரிய பெரிய க்ரௌட்லாம் வச்சு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு இதெல்லாம் ஷூட்டிங் பண்ணாங்க. அவங்க ரொம்ப ஈஸியாக வந்து அதை பார்த்து சூப்பராக ஹேண்டில் பண்ணுவாங்க எல்லாருமே. எல்லா ஆர்டிஸ்ட்டையுமே வந்து அழகாக சொல்லிக் கொடுக்குறதுலேருந்து ரொம்ப ஷூட்டிங் ஸ்பாட்டையே வந்து சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி பண்ணாங்க. நல்லா வந்திருக்கு படமும். நீங்கள் ஆடியோ லான்ச்சில் வந்து கேளுங்க அதை.
கபில் தேவ் பாத்தீங்களா?
இல்ல லால் சலாம்ல நிறைய படம் வந்து ரஜினி சார் பண்ணியிருப்பாரு. இதுல வந்து கேப் போட்டு அந்த அப்படியே அந்த ஆஹ், மொத்தமா அது மாதிரி அந்த மதத்தை மாறி இருப்பாரு. அது எப்படி நீங்க பாத்தீங்க? பார்த்தோன்னே ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் அது மாதிரி பாப்பீங்க நீங்க. முதல்ல வந்து கேப்லாம் போட மாட்டாரு, அஹ் சிலுவை போடுவாரு, சம் வேற ஏதோ பண்ணுவார். இதுல எப்படி பாத்தீங்க அவரை?
உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. அவர் அந்த கேப்லாம் போட்டு வரும்போது ஒரு பெரிய ஒரு டானை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. பாம்பேல தான் ஷூட்டிங் எடுத்தாங்க. அப்போ அவர் வந்து நடந்து உள்ள ரஜினி சார் வந்தார், ரஜினி சார் வந்தார், எல்லாருமே அப்படியே பரபரப்பானாங்க. பார்த்தா அவர் என்ட்ரி ஆனார். அவர் நடந்து ஒரு ஸ்டைல் அப்படியே பரபரப்பாக வந்தார். அது பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருந்து. நீங்கள் படத்தில் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும்.
வடக்குப்பட்டி ராமசாமி இப்போ ஒரு போட்டாங்க, ஒரு ட்ரோல் ஆச்சு ஒரு விஷயம், நான் வந்து அவர் கிடையாதுன்ட்டு. அது உங்களுக்கு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. அது வந்து படம் வந்து அந்த ட்ரைலரை வச்சு ஒன்று சும்மா ஜாலியாக பண்ணது தான் அது. அதுக்கப்புறம் அது அது இது பண்ணிட்டாரு.
ஈவேராவை வந்து கிண்டல் பண்றதுலாம் வந்து அவன் பெரிய அரசியல் பண்ணுவாங்க சரிங்களா? இவர் வந்து கிண்டல் பண்ணாம ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது எப்படி உள்ள படத்துல என்ன இருக்கு இருக்குமா?
இல்லை இல்லை, படத்தில் நாங்கள் படத்தில் வந்து ஐயாவை வந்து கிண்டல் ஐயாவை கிண்டல் பண்ணி படம் எடுக்கிற மாதிரி இருந்தால் அப்போ யாருமே நடிக்க முடியாது. அப்படி அப்படி ஐயாவை கிண்டல் பண்ணுற அளவுக்கு இதுவும் கிடையாது. நம்மளெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தவங்களை வந்து நம்மளை வந்து இதுவாக்குனது வந்து மனிதனாக்குனவர் வந்து பெரியார், தந்தை பெரியார். அதனால் அவரை கிண்டல் பண்ணி யாருமே இது பண்ண முடியாது. ரெண்டாவது, அப்படி ஒரு விஷயங்களை வந்து சந்தானங்கிறது வந்து அப்படி கிடை கிடையாது. அவர் வந்து முழுமையாக பக்தியாக நம்புகிற ஒரு ஒரு விஷயத்த அவருடைய அது நம்பிக்கை, அது அவருடைய தனிப்பட்ட நம்பிக்கை அது. அது வந்து சில விஷயங்கள் தெரியாமல் இருக்குங்க இல்லையா? ஐயாவை வந்து இது தெரிஞ்சுக்கணும்னா படிக்கணும், நிறைய விஷயங்கள் படிக்கணும், அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும். நிறைய பேர் இங்கே வந்து ஐயாவுக்கு வந்து தமிழ்நாட்டில் பெண்கள் சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து அவர் கடவுள் மறுப்புங்கிறது மட்டும் கிடையாது, ஐயாவுடைய வந்து ப பல இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். அதனால் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே ஐயா வந்து இது பண்ணுவாங்க. அதனால் அது ஒரு பெரிய இதுவாகிடுச்சு. அது ஒரு விஷயமே இல்லை, எல்லாமே சரியாயிடுச்சு. அது நீங்கள் இப்போ ப்ரெஸ் ஆடியோ ரிலீஸ் அன்றைக்கி அவர் சந்தானம் வந்து அதுக்கு பதில் தருவார், பேசுவார்.
ஏன் இல்ல இல்ல ரெண்டு பேரும் தான். விஜய் டிவில நீங்க பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அந்த டீம் வந்தது, நீங்க தங்கத்துரை பண்ணதுக்கு அப்புறம் உங்க டீம் புகழ், அதுக்கப்புறம் குரோசி அந்த மாதிரி வந்தாங்க. நடுவுல வந்து வெளியில போய் எல்லாமே ஈவெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க தனித்தனியா. இப்ப பண்ணும்போது பெரிய நடிகர்களை இழிவுபடுத்தி பண்றாங்க. இப்ப லேட்டஸ்டா புகழ் இந்த குரோசி
மிமிக்ரி.
ஆ
எல்லாம் பண்ணாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இதெல்லாம் ஓகேவா?
இல்லை, அது தவறான விஷயம்தான். ஏன்னா பெரிய ஹீரோங்க பெரிய நடிகர்கள்லாம் வந்து அவங்கள பார்த்தா நம்ம வரோம். ஸோ அவங்களுக்கு எப்பயுமே அந்த மரியாதை நம்ம கொடுத்து தான் இருக்கணும். ஏன்னா வந்து கலைத்துறையில் வந்து சீனியர்ஸை பார்த்து தான் ஜூனியர்ஸ் எல்லாம் வந்துருக்கோம். ஸோ அது தெரியாமல் பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல எனக்கு. பட்டு அது ஒரு தவறான விஷயம் தான்.
மாறன் எதுவுமே சொல்ல மாட்டாரு.
எது எது விஷயம்? நாங்கள் லொல்லு சபா இல்லை இல்லை நாங்கள் லொல்லு சபாங்கிறது நம்ம பண்ணோம்.
தெரியல, ஏதோ ஒரு யோசனையில இருக்கிறீங்க, அதான் கேட்க மாட்டேன். இல்ல இல்ல பெரிய உலக நாயகன் கமலஹாசனை வந்து மலேசியால வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணி அவர் வந்து வேற ஒரு கனெக்ட் பண்ணி பிக் பாஸ் மாயாவோட கனெக்ட் பண்ணி ஒரு கொச்சைப்படுத்தி பண்ணியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு காமெடி நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை இழிவுபடுத்தி
இல்லை, இப்போ எல்லாமே அப்படி தாங்க இது. இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியா நிறைய வந்துடுச்சு. அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது தேவை, கண்டென்ட் தேவைங்கிறதுனால ஏதாவது ஒரு ட்ரோல் பண்ணியோ ஏதாவது ஒன்று செஞ்சோ ஒரு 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 விஷயம் பண்ணி ஒன்று மறைஞ்சதுக்கப்புறம் இன்னொன்று லேகாக இருக்கும் போதோ ஏதாவது ஒரு வாண்டடாக வந்து தேவைப்படுது ஒருத்தருக்கு. அப்போ என்ன போதுன்னா இது மாதிரி நிறைய விஷயங்கள் வருது. அதெல்லாம் டக்குன்னு கடந்து போயிடணும். அது அது அந்த நேரத்துக்கு உண்டான இஷ்யூவாக இருக்கும். அது அவ்வளவுதான். ஒரு அந்த நேரத்துக்கு உண்டான ஃபன்னாக இருக்கும், இதுவாக இருக்கும். அதுக்கு எதிர்ப்புங்கிறதும் இருக்கும். அந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்ப்பு தெரிவித்தாங்கன்னா அதுவும் வந்து உங்களுக்கு இதுவாக தான் இருக்கும். நம்ம தப்பாக பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான், தெரியாமல் பண்ணுறது தான் நிறைய விஷயங்கள்லாம் வந்து. சிலது தான் தெரிஞ்சு பண்ணுறது.
மீன் மார்க்கெட் போனோம்னா நம்ம மூக்கு மூடி தான் போவோம்.
ஆ ஆ ஆ
மீன் மார்க்கெட் போனோம்னா ஸோ உள்ள நுழைத்தே கொஞ்சம் இதுவாக இருக்கும். சாப்பிடும் போதெல்லாம் ரசிச்சு சாப்பிடுவோம். பட் ஆனால் மீனை வந்து இங்கே புதுசு புதுசாக காட்டியிருக்காங்க.
ஆ சும்மா ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு நியூஸ்
ஸோ இது எப்படி தோணுது? உள்ள போனோம்னா உங்க மைண்டுக்கு என்ன தோணுச்சு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீன்களை பார்த்தோன்னா உங்களுக்கு என்ன தோணுச்சு? ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே புதுசு புதுசான வகைகள் பார்க்குறோம் எல்லாருமே மூணு பேருக்குமே.
எதுக்கா? உண்மையிலேயே மீனை பார்த்தோன்னே ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா நிறைய மீன்கள், குட்டி குட்டி மீனும் இருக்குது, பெரிய மீனும் இருக்குது. எல்லா வெரைட்டியான மீனை பார்க்கும்போது ஒரு மனசுக்கு ஒரு ஹாப்பியாக இருந்தது. பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. கலர் கலராக இருக்குது. சில்வர் பீஸு, நிறைய பீஸ் இருக்குது. அது ஹாப்பியாக இருந்தது. ஆனால் என்ன ஒன்று, மீனுக்கு வந்து இருக்கு, மீன் இருக்குல்லங்க, மீன் வாரத்தில் ஏழு நாள் இருக்குது.
ஆ சரி,
எதையோ கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆனால் ஒரு நாள் மீனுக்கு பிடிக்காது.
ஒரு நாள் மீன் பிடிக்காது.
ஒரே ஒரு நாள் மட்டும் மீனுக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன நாள் தெரியுமா?
எனக்கு எனக்கு தெரியும், சொல்லிட்டேன்னா அது உனக்கு சப்பையாகி போயிடும். அது சொல்லிடாது.
மீனுக்கு பிடிக்காத நாள் என்ன நாள் தெரியுமா?
ஆ.
ஃப்ரைடே.
ஆமாம், அது அது
ஏன்னா ஃப்ரைடே என்ன ஃப்ரை பண்ணுவாங்க, அதனால அந்த மீனுக்கு பிடிக்காது.
ஓ!
இப்படி பேசணுன்னு வச்சுக்க.
இந்த கருத்துக்காக தான் கேட்டீங்க?
இல்லை இல்லை, இவ்வளோ நேரமாக சீரியஸாக பேசிட்டு இருக்கீங்களே, இது மாதிரி ஏதாவது ஒரு டென்ஷன் ஆகலாம்னா இன்னும் கொஞ்சம்
இல்லை இல்லை, இதே மா இந்த மாதிரி பேசுனா எங்களுக்கு பிடிக்காது. அது வந்து இல்லை, மீனுங்கிறது என்னன்னா ரெண்டு விஷயம் தான் நீங்கள் கேட்டதில் லாஸ்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ நம்ம மீன் வாங்க போகிறோம்ல, காசிமேடு அதுக்கு இதுன்னு போகும்போதோ வரிசையாக எல்லா மீனும் பார்க்கும்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
யாரா அது?
ஃபஸ்ட்டு பாறை மீன், சுதும்பு, வம்பால் எல்லாமே வஞ்சிரம் கிஞ்சிரம் கிழங்கா இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஒன்று எது வாங்கலாம்னு பார்த்தா அப்படி இருக்கும்ல. அதே தான் இங்கே மீன்கள் வந்து. பட் அது ஆச்சரியத்தையும் க இது க- இது அது வாய்க்கு விருந்தா, அது கண்ணுக்கு விருந்தா வந்து அவ்வளோ ஒரு பிரம்மாண்ட ஆச்சரியத்தை கொடுக்குறக்கூடிய ஒரு இது. சூப்பர்.
அப்படியே உட்காருங்க, அப்படியே
அப்படியே உட்காருங்க.
நன்றி, நன்றி, வணக்கம்.
சேனல் சேனல் வருது.
இல்ல இல்ல அப்படியே உட்காருங்க. சேனல்ஸ்.